வணக்கம். இந்த தடவை நவராத்திரியில் நவதுர்க்கைகள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவதுர்க்கையோட கவச்ச ஸ்லோகத்தை சொல்லலாம். பிரதமம் சைலபுத்ரி ச த்வதீயம் பிரம்மச்சாரிணி திருத்தீயம் சந்திரகாந்தேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம் பஞ்சமம் ஸ்கந்தமாதேதி ஷஷ்டமம் காத்யாயனீதி ச சப்தமம் கால்ராத்ரி ச மகாகௌரி ஷஷ்டமம் நவமம் சித்திதாத்ரி ச நவதுர்கா பிரகீர்த்தித. நவராத்திரி அமாவாசை 3ஆம் தேதி, 2ஆம் தேதி அமாவாசை 3ஆம் தேதியிலேருந்து ஆரம்பம். இந்த வருஷம் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அமாவாசை இன்னைக்கு சாயங்காலம் சிருங்கேரி மடம் இருக்கிற ஊர்கள் மாநிலங்களில் கண்டிப்பாக அந்த சாரதாம்பா கோயிலுக்கு எல்லோரும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. காரணம் என்னன்னா, அன்றைக்கி அம்பாள் வந்து ஜெகத் பிரஸ்தூரிகா அப்படின்னு ஒரு அலங்காரத்தில் இருப்பாள். விசேஷமான ஒரு அலங்காரம் அது. சிருங்கேரி சாரதா மடத்துலேயும் அது இருக்குது. சிருங்கேரிலையும் நம்ம எங்கெல்லாம் மடம் இருக்கோ நம்ம தமிழ்நாட்டில் மாநிலங்கள், ஆந்திரா மாநிலம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சாயங்காலம் 4:30 5க்குள்ளே அந்த கோவிலுக்கு போயிட்டேன்னா கூட போகிறோம். அதாவது ஜெகத் பிரஸ்தூரிகாங்கிற அந்த அலங்காரம் வந்து அம்பாள் வந்து ஒரு குழந்தையை பெற்று பக்கத்தில் விட்டுண்டு அப்படியே காலை நீட்டிண்டு அப்படியே அப்படியே சோர்ந்து அப்படியே அம்பாள் உட்காந்துருக்கிறா போல் இருக்கும் அந்த அலங்காரம். என்ன தாத்பரியம்னா, இந்த ஜெகத்தில் இருக்கிற குழந்தைகள் நம்மளை எல்லாரையும் இப்படி தான் பெற்று போட்டுட்டு நம்மளை எல்லாரையும் அருள் பாலிக்கிறாளாம். அதுதான் அது. அதனால் அது வந்து அன்றைக்கி சாயங்காலம் 4:30 மணிலேருந்து அந்த அலங்காரம் பண்ணி வச்சுருவா. பூரா இருக்கும். மறுநாள் காலையில் 7 மணி வரைக்கும் அது இருக்கும். ஸோ மறுநாளும் சீக்கிரம் போகிறவா போகலாம். சிருங்கேரி மடம் பக்கத்தில் இருந்தால் அங்கே சாரதாம்பாளை போய் இந்த அலங்காரத்தை பார்த்துட்டு வாங்கோ. மெயினாக குழந்தை இல்லாமல் டிலே கர்ப்பம் அப்படிங்கிற வாழ்க்கெலாம் அங்கே போய் பார்த்தா அடுத்த வருஷம் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும். அனுபவத்தில் கண்ட உண்மை இது. அதை போய் பார்த்துட்டு வாங்கோ, தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. ரொம்ப மனசுக்கு நிம்மதியான ஒரு இதுவாக இருக்கும். அம்பாளை பார்த்தாலே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்கும். அதை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. அடுத்தாப்புல இப்போது முதல் நாளான நவராத்திரியின் முதல் நாள் ஸ்லோகத்தில் முதல் வரியில் வந்தாப்புல சைலபுத்திரி. இந்த அம்பாள் இவள் வந்து சைலபுத்திரி வந்து இயற்கை அன்னையே தான் அவள் வந்து துர்க்கையோட இன்னொரு அம்சம். 9 துர்க்கை சொன்னேன் இல்லையா, அவள் முதல் ஸ்லோகத்தில் வர சைலபுத்திரி அப்படிங்கிற நாமம்.
இவளுக்கு மற்ற நாமங்கள் வந்து பார்வதி, ஹேமவதி அப்படின்னு இருக்குது. ஏன்னா மலைகளின் மகள், அதெல்லாம் மலைமகள் சொல்லுவோம் நம்மள தமிழில். மலைகளின் மகள் இவள். ரிஷபத்து மீதில் அமர்ந்திருக்கா. கையில் சூலம், தாமரை வச்சுருக்கா. இவளை வழிபட்டால் மனோதைரியம், பலம், தற்காப்பு மற்றும் பெற்ற தந்தை தாயிடம் அன்பு போன்றவைக்கு பக்தியுடன் வழிபட நல்ல பலன்கள் கிட்டும். அன்றைக்கி பாட முடிஞ்சவா சங்கராபரண ராகத்தில் ஏதாவது பாட்டு பாடலாம். இல்லை எங்களுக்கு பாட தெரியலன்னா எவ்வளவோ இப்போ யூடியூப்பில் கேசட்ஸ் எல்லாம் அவைலபிள். சாயங்காலம் விளக்கேற்றிட்டும் யாராவது வித்வான்கள் பாடுற சங்கராபரணம் பாட்டுன்னு போட்டுட்டோம்னாலே நமக்கு சர்ச்சில் போட்டால் கிடச்சிடும். அந்த பாட்டு ஆலாவனையை அன்றைக்கி வச்சுட்டோம்னா அந்த சங்கராபரண ராகத்தையும் அம்பாள் கேட்டால் போல் இருக்கும். முதல் நாளை அருளை நல்லபடியாக நம்மளை காட்சி தர அம்பாளை வணங்கிடுவோம். அவளை வணங்கி அருள் பெறுவோம். நன்றி.